அனைவருக்கும் வணக்கம். தேர்தலை நாங்கள் அண்மித்திருக்கிறோம். எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக தங்கள் வாழ்க்கையை, தங்கள் இளமை காலங்களை ஈகம் செய்த எங்கள் உயிரினுமேலான மாவீர தெய்வங்களை மனதிலே சுமந்து கொண்டு இந்த ஊடக சந்திப்பை நான் செய்கின்றேன். உண்மையில் இந்த தேர்தல் களம் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. அதாவது ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்லக்கூடிய நரி அரசியல்வாதி இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் சிதைத்து சின்னாபின்னமாக்கி, குறிப்பாக இலங்கையினுடைய வடகிழக்கிலே விடுதலை வேண்டி நிற்கின்ற எங்களுடைய கட்சிகளை கூட சிதைத்து சின்னாபின்னமாக்கி எங்களுடைய உரிமை போரை மலினப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் சதி முயற்சியை அவர் செய்திருக்கின்ற ஒரு சூழல் இன்னைக்கு எழுந்திருக்கிறது. உண்மையில் இந்த தேர்தலை நாங்கள் எவ்வாறு சந்திக்க போகின்றோம், இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட குழப்பகரமான நிலைப்பாடுகள் இருக்கிறது. உண்மையில் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி தான் இன விடுதலை என்கின்ற அந்த போராட்டத்தை ஆரம்பித்தது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலிருந்து எங்களுடைய விடுதலையினுடைய முதல் நாயகன் தந்தை செல்வா அவர்கள் 1749ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியை ஆரம்பித்தார். தந்தை செல்வாவினால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த விடுதலை கனவு அல்லது தந்தை செல்வாவினால் முன்னெடுக்கப்பட்ட அந்த விடுதலை கனவு என்பது அகிம்சை சார்ந்ததாக இருந்தது. உண்மையில் தந்தை செல்வா என்கின்றவர் எங்களுடைய இனத்திற்கான ஒரு கட்சியாக, எங்கள் இனத்தின் விடுதலைக்கான ஒரு கட்சியாகவே தமிழரசு கட்சியை உருவாக்கினார். விலை போவதற்கான ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கவில்லை என்ற செய்தியை நான் விலை போனவர்களுக்கு மிக இறுக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தந்தை செல்வாவினுடைய காலத்திலே விடுதலைக்காக எங்களுடைய தலைவர்கள் தந்தை செல்வாவினுடைய காலத்துக்கு பிற்பட்ட காலத்திலும் தமிழரசு கட்சி அகிம்சை ரீதியாக பல இடங்களிலே வன்முறையாளர்களால், அடக்குமுறையாளர்களால், இனவாதிகளால் தாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு 30 ஆண்டுகள் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலை என்கின்ற அந்த பெரிய கனவை எங்களுடைய ஒப்பற்ற பெருந்தலைவர், எங்களுடைய மிகப்பெரிய சக்தியான தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை உருவாக்கி பல்வேறுபட்ட அர்ப்பணிப்புகளை உலகத்திலே எங்குமே நிகழ்ந்திருக்காத மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்புகளை நிகழ்த்திய ஒரு விடுதலை போராட்டம் தெற்கினுடைய சதிவலைகளாலும் சர்வதேசத்தினுடைய சதிவலைகளாலும் முள்ளிவாய்க்காலிலே அது மௌனிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ராஜதந்திர அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. தந்தை செல்வாவினுடைய காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட தமிழரசு கட்சி அகிம்சை என்கின்ற அரசியலை செய்தது. அது அடக்கப்பட்ட பிற்பாடு தலைவர் பிரபாகரனுடைய காலத்திலே அது ஆயுத அரசியலை செய்தது. அது முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டது. அதன் 2009களுக்கு பின்னரிருந்து இன்றைக்கு நாங்கள் அகிம்சை ரீதியான அரசியலை அறிவு ரீதியான அரசியலாக நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் தான் இந்த தேர்தல் சூடுபிடித்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறது. அந்த முடிவுதான் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பது என்பது. அந்த முடிவு மிக தெளிவானது, எங்கள் இனத்தினுடைய நலன் சார்ந்தது. ஆனால் அந்த நலனை மலினப்படுத்துகின்ற விதத்திலே இன்றைக்கு பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்குள்ளே பல கேள்விகள் வரும். உங்களுடைய கட்சி, அதாவது எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற சிலர் இந்த முடிவிலிருந்து மாறிவிட்டார்கள் என்கின்ற கேள்விகள் உங்களுக்கு வரும். அந்த கேள்விகள் வருவது நியாயமானதுதான். நான் சொல்கிறேன், அதாவது தலைவர் பிரபாகரனுடைய அந்த கட்டுக்கோப்பான விடுதலை இயக்கத்தில் இருந்து கொண்டே கருணா மாத்தையா போன்றவர்கள் துரோகிகளாக போனார்கள். அதுபோன்றுதான் இன்றைக்கு பல்வேறு சலுகைகளுக்காக, பார் பெர்மிட்டுகளுக்காக தங்கள் மகன்களை புலம்பெயர் தேசங்களை அனுப்பி அவர்கள் குடும்பங்களிலே சுகபோக வாழ்க்கை அனுப்புவதற்காக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அந்த உயரிய தீர்மானத்தை கொச்சைப்படுத்திய சில புலிருவிகள், சில எலும்பு நக்கிகள் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருந்து துரோகத்தை செய்து கொண்டிருப்பது வேதனையானது. இது இந்த தேர்தலுக்கு பிற்பாடு இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே அன்புக்குரிய மக்களே, விடுதலை என்கின்ற கனவுக்காக நாங்கள் போராடி இருக்கிறோம். ஒரு மாவீரனுடைய சகோதரனாக நான் சொல்கிறேன், இந்த விடுதலையினுடைய போராட்ட வலிகளை சுமந்தவனாக சொல்கிறேன். போரினுடைய இறுதி நாட்கள் வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்காலில் மண்ணிலே வலிகள் அத்தனையையும் சுமந்தவனாக சொல்கிறேன். இன்றைக்கும் இதய சுத்தியோடு சொல்கிறேன், தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் என்பது இனத்தினுடைய விடுதலை சார்ந்த தீர்மானம். எனவே புலிருவிகளுடைய கதையை நம்பாது எங்களுடைய விடுதலை அடைவதற்காக, விடுதலை அடைய வேண்டிய அந்த வாய்ப்பு நெருங்கி வருகிற போது அதனை நாங்கள் வெற்றி கொள்வதற்காக தயவு செய்து நீங்கள் அனைவரும் சஜித் பிரேமதாசுக்கு வாக்களிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் மக்களைப் போல அறிவு சார்ந்த மக்கள் இந்த உலகத்திலே எங்கும் இல்லை. தமிழர்கள் என்பவர்கள் அறிவு சார்ந்த ஒரு இனமாகவே இருந்திருக்கிறார்கள். எனவே எங்கள் மக்கள் எதிர்வரும் 21ஆம் திகதி ஒரு காத்திரமான செய்தியை வழங்கி தந்தை செல்வா அவருடைய அந்த ஆத்மாவை, தமிழரசு கட்சிக்காக உழைத்த தியாகிகளுடைய ஆத்மாவை, எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக தலைவர் பிரபாகரனுடைய அணியிலிருந்து போராடிய ஒப்பற்ற வீரவர்களுடைய ஆன்மாவை நிச்சயமாக மதிப்பளிப்பார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.